இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியோட சேர்ந்து வர ஒரு வரலட்சுமி நோன்பு. ஸோ உங்களுக்காக ஸ்ரீவித்யா என்ன பண்ணியிருக்கான்னா, மேம் எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த பதிவு வேணும், ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் என்ன மாதிரியான பூஜை செய்யலாம் மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஆஃபீஸில் வந்து அவசரமாக எடுத்த பதிவு இது. இன்னைக்கு சாயங்காலம் சந்திரனுக்கான இந்த பௌர்ணமி விளக்கை ஏற்றலாம். இன்னைக்கு சாயந்தரம் ஏற்ற முடியாதவங்க சந்திரனுக்கான பிரீத்தி தான்.
ரொம்ப ரொம்ப சூப்பரா அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். சந்திர பிரீத்தியும் நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும், வரலட்சுமி நோன்பும் நம்ம வழிபட்ட மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ 2 in 1 நமக்கு அன்னைக்கு ஜாக்பாட்டா கிடைக்க போகுது.
ஆமா
ஸோ லக்ஷ்மி தேவியும் சந்திர பகவானும் நம்ம இல்லம் தேடி வரத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கார்த்தால வரலட்சுமி பூஜை பண்ணாதவங்க சாயந்தரம் அந்த மகாலட்சுமி பூஜையை பண்ணி இந்த தீபமும் ஏற்றலாம். ரெண்டு விதமான பலன்களும் அவங்களுக்கு வந்து வரும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வரலட்சுமி நோம்போட கூடி வரக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்தன்று பௌர்ணமியோட வழிபாடு அன்றைய தினம் நம்ம ரொம்ப முக்கியமா என்ன விஷயம் வந்து அந்த சந்திரனுக்காக செஞ்சா நமக்கு பலாபலன்கள் கிடைக்கும்னு சொல்லுங்க மேம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நிறைய பேர் கொண்டாடி இருப்பீங்க, சில பேர் கொண்டாடாம இருப்பீங்க, எப்படி பண்றதுன்னு தெரியாம இருக்கலாம். இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியோட சேர்ந்து வர ஒரு வரலட்சுமி நோன்பு. ஸோ உங்களுக்காக ஸ்ரீவித்யா என்ன பண்ணியிருக்கான்னா, மேம் எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த பதிவு வேணும், ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் என்ன மாதிரியான பூஜை செய்யலாம் மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஆஃபீஸில் வந்து அவசரமாக எடுத்த பதிவு இது உங்களுக்காக. அதுவும் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது, அதை விட்டுட்டு இப்போ இந்த பதிவை நான் போடுறேன். நான் இந்த பௌர்ணமியில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு சந்திரனுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த சூரியன் வந்து கடக ராசியிலையும் சந்திரன் வந்து இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம். அதனாலதான் நம்ம ஆவணி அவிட்டத்தை இப்போ கொண்டாடுறோம். அடுத்த மாசம் ஆவணி மாசம் வர வேண்டிய ஆவணி அவிட்டம் நம்ம ஆடி மாசமே வந்து கொண்டாடுறோம். ஸோ இன்னைக்கு பௌர்ணமி திதி பகல் நேரம் மதியத்துக்கு மேலதான் நமக்கு பௌர்ணமி வருது. அண்ட் சாயந்தரம் வரைக்கும் இந்த பௌர்ணமி வந்து நம்ம பூஜை பண்றதுக்கு ஏற்றதாக இருக்கு. ஏன்னா நாளைக்கு மத்தியானம் பௌர்ணமி திதி முடிஞ்சு போயிடுறது. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் சந்திரனுக்கான இந்த பௌர்ணமி விளக்கை ஏத்தலாம். இன்னைக்கு சாயந்தரம் ஏத்த முடியாதவங்க சனிக்கிழமை கார்த்தால ஒரு 10-11 மணிக்குள்ள இந்த தீபம் ஏற்றலாம். சரி, இந்த பௌர்ணமியில இந்த மாதிரியான ஒரு விளக்கேத்துறதுக்கு காரணம் என்ன, இதற்கு என்ன நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை, குடும்பத்துல வந்து ஒரு மன அழுத்தம், குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது, இதுக்கு தான் நம்ம சந்திரனுக்கு வந்து பரிகாரம் பண்ணோம். இந்த சந்திரனுக்கு உண்டான பௌர்ணமியில விளக்கேத்துறது. சில பேர் வீட்டுல சத்யநாராயண பூஜையுமே பண்ணுவாங்க, பௌர்ணமியில வந்து பண்றது உண்டு. ஸோ காலையில வரலட்சுமி பூஜை பண்ணிட்டு சாயங்காலம் சத்யநாராயண பூஜையும் பண்ணலாம். நம்ம வரலட்சுமி நோம்புல சாயந்தரம் மகாலட்சுமிக்கு நீங்க வந்து அஷ்டோத்தரம்லாம் படிங்க அப்படின்னும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்க்ளூசிவா பௌர்ணமிக்கு நம்ம சந்திரனுக்கு ஒரு தீபம் ஏத்துறது அப்படின்னா நீங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு நல்ல செப்பு தட்டு, செப்புல தட்டு, அப்படி இல்லைன்னா வெள்ளி தட்டு இருந்தால், இதுல எவர் சில்வரோ இல்லை மற்ற உலோகங்களோ எடுக்கக்கூடாது. ஒன்று செப்பினால் ஆன தட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளியினால் ஆன தட்டு. அதில் நிரம்ப நீங்கள் பச்சரிசியை போட்டுருங்க. இந்த பச்சரிசியில தேங்காயை வந்து நம்ம ரெண்டாக உடைத்து, இதை வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதெல்லாம் இல்லை, ஒரு நல்ல முத்துன தேங்காவை உடைச்சி அந்த தண்ணியை எடுத்துட்டு அந்த தேங்காவை நல்லா உள்ள துணி போட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஃபுல்லாக பசும் நெய் விட்டுட்டு அந்த ரெண்டு தேங்காய் மூடியிலையும் நம்ம சந்திரனுக்கான தீபம் ஏற்றலாம். இந்த தேங்காயில ஏற்றக்கூடிய அந்த பச்சரிசிக்கு மேலே நம்ம வச்சு ஏற்றக்கூடிய இந்த தீபம் வந்து குடும்பத்தில் எப்பொழுதுமே ஒரு மன கிளேசம் இல்லை மனக்குழப்பம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கும் குடும்பத்தில் எப்பவுமே ஒரு ஒத்துமை இருக்கிறதுக்கும் இந்த தீபத்தை வந்து நாம ஏற்றுறோம். இந்த தேங்காய் தீபத்தை வந்து நம்ம ஏற்றி என்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவிக்கான கௌரியோடது இல்லை லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லலிதா திருசதி, தேவி மகாத்மியம், இப்படி எது வேணாலுமே நீங்கள் வந்து சொல்லலாம். அம்பாளை பூஜை பண்ணக்கூடிய எந்த ஒரு ஸ்லோகமுமே ரொம்ப உகந்தது தான். இந்த தேங்காய், அதாவது அந்த தட்டுல வந்து பச்சரிசி கண்டிப்பாக இருக்கணும். ஒரு தேங்காயை உடைத்து அந்த ரெண்டு மூடியும் வச்சு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தட்டுல தான் நம்ம வைக்கணும், வாழலையில வைக்கக்கூடாது. ஒன்று செப்பு தட்டுல வைக்கலாம், இல்லைன்னா வெள்ளி தட்டுல வைக்கலாம், எவர் சில்வர் தட்டுல வைக்கக்கூடாது. இது இன்னைக்கு சாயங்காலம் செய்யலாம், இல்லை நாளை கார்த்தாலையும் செய்யலாம். இது என்ன ஸ்லோகமோ நீங்கள் அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் எல்லாமே செஞ்சுட்டு சொல்லிட்டு ஒரு நல்ல நெய்வேத்தியம், பாசி பருப்புல ஆன பாயசம் இல்லை அவல் பாயசம், இப்படி ஏதாவது ஒரு இனிப்பு வகை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த பாயசம் எல்லாம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு சுவாமியை வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணி இந்த தீபத்தை வந்து அப்படியே விட்டுருங்க. இது அதுவே அணையலாம், இல்லை நீங்கள் கூட அணைக்கலாம். மறுநாள் வந்து இதை வந்து நீங்கள் தானமாக ஒன்று மாட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை யாராவது ஒரு ஏழைக்கு வந்து கொடுக்கலாம். அந்த அரிசியில் அவங்க சமைச்சுக்கலாம். இந்த தேங்காயும் அவங்க வீட்டில் போய் சமைக்கலாம். இந்த சந்திரனுக்காக ஏற்றக்கூடிய தீபத்தில் அந்த அரிசியோ அந்த தேங்காவையோ நம்ம வீட்டில் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது அது வெள்ளிக்கிழமையில ஏற்றி வச்சுட்டு சனிக்கிழமை தான் நீங்கள் அதை கொடுக்கணும். சனிக்கிழமை காலையில் நீங்கள் ஏற்றுறீங்கன்னா அன்றைய பொழுது ஃபுல்லாக இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்கள் அதை தானமாக கொடுக்கணும். ஆனால் ஒன்று வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தீபம் ஏற்றலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். சந்திரனுக்காக எதுக்காக நம்ம தீபம் ஏத்தணும், ஏத்துறதால என்ன பலன் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இன்றைய தினத்துல வந்து வரலட்சுமி நோன்பும் இருக்கு, அந்த பௌர்ணமியும் இருக்கு. நம்ம சந்திர தீபம் ஏத்துறோம். பொதுவாவே வரலட்சுமி நோன்பா இருந்தாலும் சரி, இல்ல வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம சுமங்கலி பெண்களை அழைச்சு நம்ம வெத்தலை சீவல் வச்சு கொடுக்கறதா இருந்தா பொதுவா எல்லாரும் காமனா இதை ஒவ்வொரு ஃப்ரைடேவும் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஆடி தை வெள்ளிகள்ல. இப்ப நம்ம அந்த மாதிரி வெத்தலை சீவல் வச்சு கொடுக்கும் பொழுது முக்கியமான என்னென்ன பொருட்கள் வந்து அதுல இடம் பெற்றிருக்கணும்?
வெத்தலை பாக்கு வந்து யூஸ்வலாக இந்த வெட்டு பாக்கு இல்லாமல் சீவல் இல்லாமல் முழு பாக்கு வைக்கலாம். வெத்தலை பாக்கு மஞ்சள், நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட் வைக்கலாம், மாங்கல்ய கயிறு, வளையல், நெத்தி கிடக்கூடிய சிந்தூர், அப்புறம் மருதாணி, அதுக்கப்புறம் ஏதாவது தட்சணை. ஸோ 9 பொருள்கள் கண்டிப்பாக இருக்கணும். இதில் தேங்காய் வைக்கலாம், மட்டை தேங்காயும் வைக்கலாம்.
மேம், இந்த சந்திர தீபம் நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த சந்திர தீபம் ஏற்றும் பொழுது சந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில நம்ம நெய்வேத்தியம் ஏதாவது செய்யணுமா?
அரிசியில் அதான் பச்சரிசி வச்சுட்டோமே, பச்சரிசியில் தானே விளக்கே ஏற்றுறோம். அதனால் அதுக்குன்னு தனியாக எதுவும் வேண்டாம். நீங்கள் வெல்லம் போட்ட இனிப்பு ஏதாவது செய்யலாம். அரிசி இருந்தாலே அது சந்திரனுக்கு இதுதான் ஒரு பிரீத்தி தான். அண்டு நெய்வேத்தியம் அந்த தேங்காய் உடச்சி அந்த தண்ணி எடுக்கிறீங்கல்ல, அதையே நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம்.
சிறப்பு மேம். என்னன்னா நம்ம வந்து வரலட்சுமி விரதம் வந்து பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. எனக்கு வந்து அந்த பௌர்ணமி தினத்தை வந்து நம்ம ஸ்பெசிபிக்கா நம்ம மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட். அதனாலதான் சரி உங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு சரியான பதில் வந்து அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் அர்ஜென்ட்டா மேம் இந்த பதிவு கொடுங்கன்னு சொன்னேன்.
தானே எப்பவுமே பௌர்ணமியில வந்து நீங்க இந்த பௌர்ணமின்னே இல்லை, எந்த பௌர்ணமிக்கு வேணாலுமே சாயங்காலம் வந்து அந்த தட்டுல வெள்ளி தட்டோ இல்லை செப்பு தட்டோ அதில் அரிசி போட்டு இந்த தேங்காய் மூடியில வந்து வீட்டில் வந்து நெய் விளக்கு, பசும் நெய் தான் ஏற்றணும். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் பண்ணுங்க, அது சந்திரனுக்கான பிரீத்தி தான்.
ரொம்ப ரொம்ப சூப்பரா அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். சந்திர பிரீத்தியும் நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும், வரலட்சுமி நோன்பும் நம்ம வழிபட்ட மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ 2 in 1 நமக்கு அன்னைக்கு ஜாக்பாட்டா கிடைக்க போகுது.
ஆமா
ஸோ லக்ஷ்மி தேவியும் சந்திர பகவானும் நம்ம இல்லம் தேடி வரத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம்.
ஆமா. கார்த்தால வரலட்சுமி பூஜை பண்ணாதவங்க சாயந்தரம் அந்த மகாலட்சுமி பூஜையை பண்ணி இந்த தீபமும் ஏற்றலாம். 2 விதமான பலன்களும் அவங்களுக்கு வந்து வரும்.
சூப்பர் மேம், நன்றி மேம்.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.